Hello friends, welcome back to channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சம்மர் ஸ்பெஷல் தாங்க வந்து பார்க்க போகிறோம். சம்மர் வந்தாச்சு, இனிமேல் அடிக்கடி ஜூஸஸ் வந்து குடிப்போம். எத்தனை விதமான ஜூஸஸ் வந்து குடித்தாலும் எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டாக இருக்கிறது இந்த நீர் மோராக தாங்க இருக்கும். நம்ம இப்போ masala mor வந்து செய்ய போகிறோம். இந்த ரெசிபி ரொம்பவே சிம்பிள் தான். ஆனால் இந்த சம்மருக்கு இதை ஒரு கிளாஸ் குடித்தாலும் அவ்வளோ இதமாக இருக்குங்க. இப்போ இதை எப்படி செய்யலான்றதை வந்து பார்த்துடலாம். ஒரு கப் வந்து கெட்டி தயிர் வந்து எடுத்துக்கோங்க. கெட்டி தயிருக்கான ரெசிபி வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எப்படி கெட்டி தயிர் வந்து செய்யலான்றதை உங்களுக்கு ஒரு வீடியோவாக வந்து போடுறேன். ஒரு கப் வந்து தயிர் வந்து எடுத்துருக்கீங்கன்னா 4 பங்கு வந்து தண்ணி வந்து ஊற்றணும். நீங்கள் எல்லாருமே இந்த சேயிங் வந்து கேட்டிருப்பீங்க, பாலை குறுக்கி மோரை பெருக்கி நெய்யை உருக்கி தான் அப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது பாலை வந்து நல்லா காய்ச்சி அதுக்கப்புறம் தான் குடிக்கணும். தயிரை நல்லா தண்ணி விட்டு மோராக்கி தான் நம்ம வந்து குடிக்கணும். நெய்யை நம்ம வந்து உருக்கினதுக்கப்புறம் தாங்க சாப்பிடணும். என்ன தான் வீட்டில் காய்ச்சின நெய்யாக இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணுறப்போ ஒரு தடவை வந்து காய்ச்சிட்டு நீங்கள் வந்து சாப்பிட்டிங்கன்னா தான் நம்ம உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தயிராக சாப்பிட்றத விட மோராக சாப்பிட்றப்ப தான் உங்கள் உடம்புக்கு வந்து ரொம்பவே குளிர்ச்சி. நீங்கள் தினமுமே வந்து மோர் வந்து எடுத்துகிட்டு வர்றதுனால உங்களுடைய வயிற்றுல வந்து நல்ல பாக்டீரியா வந்து அதிகமாகி உங்களோட செரிமான சக்தியுமே வந்து அதிகமாக இருக்கும். அதனால் தாராளமாக நீங்கள் வந்து மோர் வந்து சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து மோர் வந்து அதாவது சளி பிடிக்குது அப்படின்ற மாதிரி பிரச்சனை இருந்தால் தாளிக்கிறப்ப கொஞ்சமாக வந்து நீங்கள் பெருங்காயம் கூடவே வந்து மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை வந்து மிளகுத்தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்து வந்து நீங்கள் வந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த மோர் வந்து எந்த விதமான உங்களுக்கு சளி தொந்தரவு வந்து வரவே வராது. கண்டிப்பாக அந்த மாதிரி நீங்கள் வந்து மோரை வந்து டெய்லியுமே வந்து எடுத்துகிட்டு வாங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு பங்குக்கு 4 பங்கு தண்ணி விட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுடைய மசாலாவுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இஞ்சி ஃப்ளேவர் பிடிக்கும்னா கொஞ்சம் அதிகமாக வந்து சேர்த்துக்கலாம். எனக்கு லைட்டாக அந்த ஃப்ளேவர் இருந்தால் போதுன்றதுனால ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகா வந்து எடுத்துருக்கேன். ஒரு 2-3 கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மோரில் நீங்கள் கருவேப்பிலையை வந்து போட்டு சாப்பிட்றதுனால உங்களோட முடி வளர்ச்சி வந்து ரொம்பவே வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் டெய்லியுமே இதை வந்து ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் குடிச்சிட்டு வரப்போ உங்களுடைய முடி வளர்ச்சி வந்து ஜாஸ்தியாகவே இருக்கும். கொஞ்சமாக வந்து சீரகம், கொத்தமல்லி இது எல்லாமே வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மைய பேஸ்ட்டாக வந்து அரைக்கணும் கிடையாது. பல்ஸில் ஒரு 2-3 தடவை வந்து பல்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்மளோட மோர் கலவையில் இதை வந்து சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் இதை வந்து ஆஃபீஸ்க்கு இல்லை குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூலுக்குமே வந்து கொடுத்து விட்டுட்டிங்கன்னா அடிக்கடி இந்த சம்மரில் வந்து தண்ணி தாகம் எடுத்துகிட்டே இருக்கும். எவ்வளோ தண்ணி குடித்தாலும் வயிறு வந்து ஃபுல்லாகிடும், ஆனால் வந்து தாகம் வந்து அடங்காது. அந்த மாதிரி டைம்லாம் இந்த மாதிரி மோர் வந்து குடிச்சிட்டு வந்திங்கன்னா உங்களுக்கு வந்து தாகம் வந்து கண்ட்ரோல்டாக இருக்கும். உங்களோட உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ரொம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கும் உங்களோட உடம்பு இந்த சம்மரில். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் வந்து டெய்லியுமே வந்து குடிச்சிட்டு வாங்க. கூடவே உங்களுடைய வயிற்றுக்கும் நல்லது. இந்த மாதிரி நிறைய நல்லது இருக்குது. இந்த நீர்மோர் யாருக்கெல்லாம் பிடிக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து நீர்மோரும் பழைய சாதத்தையுமே வந்து இந்த சம்மரில் மறக்காமல் எல்லா நாளுமே வந்து சாப்பிட்டுட்டு வரீங்கன்றதையுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு உங்களோட வேல்யூபிளான டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.
அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும்.
நாளைக்கு இன்னொரு சம்மர் ஸ்பெஷலான ரெசிபியில் பார்க்கலாம். Thank you.